கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் அருமையான ஒரு வார்த்தையை, வசனத்தை இன்றைக்கு நமக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். அது என்னவென்று சொன்னால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தைந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். இதில் இந்த வசனம் எப்பொழுது எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்று சொன்னால், இஸ்ரவேல் மக்கள், யூதர்கள் பாபிலோனுக்கு அடிமைகளாக எழுபது வருடங்கள் அங்கு சிறைப்பட்டு இருந்தாங்க. பாபிலோன் ராஜாவிடத்தில் அங்கே மற்ற அந்நிய தேசத்தில் அவர்கள் அடிமைப்பட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்டதான நேரங்களிலே ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தை வருகிறது. அது என்னவென்று சொன்னால், ஏசாயா சொல்லுகிறார், கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள், தேவனுடைய ஜனங்கள், கர்த்தருடைய மக்கள், யூத மக்கள், இஸ்ரவேல் மக்கள் அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி கர்த்தரால் மீட்கப்பட்டு மீண்டுமாக சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். மகிழ்ச்சியோடு, சந்தோஷத்தோடு, ஆடல் பாடலோடு கூட திரும்பி வருவார்கள் என்று சொல்கிறார். பாடி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். அந்த மகிழ்ச்சி சொல்ல முடியாததான ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், பேரின்பமாக இருக்கும். அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையில் அவர்கள் ஆடலோடும் பாடலோடும் தேவனுடைய சன்னிதானத்தில் சீயோனுக்கு வந்து அந்த இடத்துல காணப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். அந்த அதோடு கூட சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும். இனிமேல் அவர்கள் அடிமைத்தனத்தில் இருக்க வேண்டியதில்லை, அடிமைத்தன கட்டுக்குள்ளாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுக்கு கிடைக்கக்கூடியதான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அவர்கள் அடைவார்கள், கிடைக்கும் என்று சொல்லி சஞ்சலம், தவிப்பு, எல்லா வேதனைகள் இனிமேல் நீங்கி போகும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அன்றைக்கு அடிமைத்தனத்தில் இருந்த மக்களை தேவன் அருமையாக மீட்டு மீண்டுமாக தன்னுடைய தேசமாகிய இஸ்ரவேலிலே எருசலேமுக்குள்ளே கொண்டு வந்து சியோனிலே இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். நாமும் கூட நாமும் சீயோனுக்கு போக காத்திருக்கிறோம். அப்படிப்பட்ட வேளையில் மீட்கப்பட்டவர்களாகிய நாமும் கூட துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கும் சஞ்சலமும் இல்லை, தவிப்பும் இல்லை, எல்லாம் ஓடி போவோம். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அவர்கள் தலையில் நித்தியமாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். உங்களுடைய என்னுடைய தலையில் கூட தேவன் கொடுக்கக்கூடியதான ச மகிழ்ச்சி, சந்தோஷம் நிறைந்து காணப்படும். இந்த நாளில் கூட இந்த வசனத்தின்படியாக மகிழ்ந்து களி கூறுவோம், கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். இப்படிப்பட்டதான மீட்கப்பட்டவர்கள் கூட்டத்தில் நான் இருக்கிறேன் என்று சொல்லி தேவனை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். இந்த தேவன் நம்மோடு கூட இந்த நாளிலே வழி நடத்துவாராக. நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வேளையில் கூட உம்மாலே மீட்கப்பட்ட நாங்கள் ஆனந்தத்தோடும் சந்தோஷத்தோடும் ஆண்டவரே இந்த சீயோனுக்குள்ளாக வரத்தக்கதான நிலையிலே எங்களை பக்குவப்படுத்திக் கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம்.
காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துருங்க. இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்தாங்க, எங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கொடுங்க. இதுவரை எங்களுக்குள்ளாக சஞ்சலமும் தவிப்பும் இருந்தால் அவைகளெல்லாம் ஓடி போக நீங்கள் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்டதான ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் மைண்டை நீர் எங்களுக்கு எப்பொழுதும் தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் மகிழ்ச்சியும் சந்தோஷமுமான ஒரு நாளாக அமையட்டும்.